வணக்கம் நண்பர்களே. கேரளாவுக்கு செல்லும்போதெல்லாம் நிறைய வீடுகளில் பிங்க் நிறத்தில் தண்ணீர் குடிப்பதை பார்த்திருப்பீர்கள். முக்கியமாக கோடை காலத்தில் இதை அதிகம் அருந்துவார்கள். சபரிமலை செல்லும் பக்தர்களுக்கும் பதிமுக தண்ணீர் கொடுப்பது வழக்கம். அது என்னவாக இருக்கும் என்ற ஆர்வம் உங்களுக்கு எப்போதாவது எழுந்திருக்கிறதா? அந்த பானத்தின் பெயர்தான் பதிமுகமாகும். பதிமுகம் என்பது ஒரு வகை மூலிகையிலிருந்து எடுக்கப்படும் பட்டையாகும். இந்த பட்டையை தண்ணீரில் சேர்த்து கொதிக்க வைத்தால் பிங்க் நிறத்தில் தண்ணீர் மாறிவிடும். பதிமுகத்தில் அதிகமாக ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறது மற்றும் இது ஜீரணத்திற்கு அதிகம் உதவுகிறது. கேரளாவில் இந்த நீர் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். பதிமுகத்தை அருந்துவதால் அதிகப்படியான தண்ணீர் தாகத்தை கட்டுப்படுத்துகிறது. பதிமுகம் நம் உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியதாகும். கோடை காலங்களில் உண்டாகும் கடும் தாகத்தை தணிக்க உதவும். இந்த பதிமுகம் நீர் தாகம் தணிப்பதோடு ஆரோக்கியத்தையும் அளிக்கக்கூடியது. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் பதிமுகம் பட்டையை வாங்கி வந்து எப்படி வீட்டில் பதிமுகம் தண்ணீர் தயாரிப்பது, அதன் ஆரோக்கிய நன்மைகள் என்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக நான் பதிவிடும் ஆரோக்கிய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேர தமிழ் ஆரோக்கியம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிடுங்க. பிறகு வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதிமுகம் என்பது சப்பான்வுட் அல்லது இந்தியன் ரோஸ்வுட் என்று அழைக்கப்படும் ஒரு மூலிகை மரம். இதனுடைய வேறு பெயர்கள் பதாங்கம், பதாங்கா, சாயக்கட்டா என்பதாகும். இந்தியா மலேசியாவை பூர்வீகமாக கொண்டதாகும். கேரளாவில் உள்ள காலநிலையில் இந்த மரம் நன்றாகவே வளரக்கூடியதாகும். இந்த மரம் காட்டில் வேலி போல வளர்ந்து காட்டு விலங்குகளை பாதுகாக்கும். மருத்துவ தாவரமான பதிமுகம் பல ஆண்டுகளாக அதன் மருத்துவ குணங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதிலிருந்து வரும் சிவப்பு நிறம் இயற்கையான சாயமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதை சில்க் மற்றும் காட்டனில் சிவப்பு நிற சாயத்திற்காக பயன்படுத்துகிறார்கள். அது மட்டுமில்லாமல் இதை ஃபுட் கலராகவும் பயன்படுத்துகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இதை நீரில் கொதிக்க வைத்தால் நீர் இயற்கையான ரோஸ் பிங்க் நிறத்துக்கு மாறும். இந்த நீரில் மிகுந்த ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி மைக்ரோபியல் மற்றும் டீடாக்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளது. பதிமுகத்தில் உள்ள பிரேசிலின் என்ற சேர்மம் சிவப்பு நிறத்தை கொடுக்கிறது. ஆயுர்வேதத்தின்படி பதிமுக தண்ணீரில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. பதிமுகம் தண்ணீர் குடிப்பதால் உடலில் உள்ள நச்சுக்கள் அனைத்தும் வெளியேற்றப்படும். குடல் ஆரோக்கியம் மேம்படும். இதன் நன்மைகள் என்னவென்று பார்க்கும்போது அழற்சி எதிர்ப்புகளை கொண்டுள்ளது. பதிமுகத்தில் உள்ள கலவைகள் பலவும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள், அதாவது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகளை கொண்டுள்ளது. இவை காயங்களுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. காயத்தை கழுவுவதற்கு உதவுகிறது. மேலும் வீக்கம் மற்றும் வலியை குறைக்க செய்கிறது. மூட்டு வலி பிரச்சனைகள் கொண்டிருப்பவர்கள் இந்த நீரை குடிப்பது மிகுந்த பலனை அளிக்கும். அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ள பதிமுகம் குடிநீரானது ஓவாமை போன்ற சுவாச பாதை வீக்கத்துக்கு உதவுகிறது. அல்சைமர், பார்க்கின்சன் நோய் போன்ற மூளை நோய்களுக்கான காரணமான நியூரோ இன்ஃப்ளமேஷனுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள். புற்றுநோய் உட்பட பல நோய்களுக்கு இவை எதிரானவை.
பதிமுகத்தில் இருக்கும் 3-DSC என்னும் மூலக்கூறு பெருங்குடல் புற்றுநோய் உயிரணு வளர்ச்சியை தடுக்கிறது. இது மனித உணவு குழாய் புற்றுநோய் செல்களுக்கு எதிராகவும் செயல்படுகிறது. நரம்பு மண்டல புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுகிறது. மேலும் இதில் உள்ள பிரேசிலின் கர்ப்பப்பை வாய், நுரையீரல், மார்பகம் மற்றும் ஹெப்படோ புற்றுநோய் செல்களுக்கு எதிராக செயல்படுகிறது. Pathimugam குடிநீர் இரைப்பை புண்களை பாதுகாக்கும் பண்புகளை கொண்டுள்ளது. இது பாரம்பரியமாக புண் சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படுகிறது. இது சக்தி வாய்ந்த புண் எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. எரிச்சல், குடல் நோய்க்குறி அல்லது அல்சர் இருந்தால் உணவில் பதிமுக நீரை தவறாமல் சேர்க்க வேண்டும். ஜீரணத்துக்கும் இது மிகவும் நல்லது. அஜீரணம், வாயுவை குறைக்கும். வயிற்று வலி, அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகளில் Pathimugam நல்ல நிவாரணம் தரும். உணவுக்கு பிறகு ஒரு கப் குடித்தாலே போதும். உடலில் பிளேட்லெட் செயல்பாடுகளை மேம்படுத்துகிறது. ஆன்டி பிளேட்லெட் பண்புகள் பதிமுகத்தின் முக்கியமானவை. இதில் உள்ள பிரேசலின் இரத்தத்தில் பிளேட்லெட் செயல்பாட்டை கொண்டிருப்பதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது இரத்த கட்டிகள் உருவாக்குவதை தடுக்கும் மற்றும் உடலில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதை தடுக்கும் ஆன்டி பிளேட்லெட் பண்புகளை கொண்டுள்ளது. சருமத்துக்கு நன்மை செய்கிறது. Pathimugam பட்டையில் உள்ள பிரேசிலின் புற ஊதா கதிர்கள் மற்றும் வயதான சரும தோற்றத்தை எதிர்க்கிறது. சருமத்தை புற ஊதா கதிர்வீச்சுகளிலிருந்து பாதுகாக்கவும் முகப்பருவை குணப்படுத்தவும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கிறது. இதை முகப்பருக்கள் பராமரிப்பு மற்றும் சிரம்களை நாம் தவறாமல் பயன்படுத்தலாம். பற்கள் ஆரோக்கியம். Pathimugam பட்டையில் உள்ள பிரேசிலின் ஆன்டிமைக்ரோபியல் விளைவுகளை கொண்டுள்ளது. இது 3 வகையான கிரையோஜெனிக் பாக்டீரியாவுக்கு எதிராக செயல்படுகிறது. இது பல் சிதைவை ஏற்படுத்தும் கடுமையான பாக்டீரியாவை எதிர்க்கிறது. இந்த Pathimugam நீரை வாய்க்கொப்பளித்தால் பல் சொத்தை பெருமளவு தடுக்கலாம். மூலநோய் கட்டுப்படுத்தும். மூலநோய் மிக கடுமையான நோய்களில் ஒன்றாக இருக்கிறது. இது ஒருவருக்கு திரும்ப திரும்ப வரலாம். இந்த மூலநோய் வருவதற்கு முக்கியமான காரணமே உடல் சூடு அதிகரித்தல். இந்த பதிமுக நீரை குடிப்பதன் மூலம் உடல் சூடு குறைந்து மூலநோயை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். மாதவிடாய் வலி. ஒட்டுமொத்த உடலையும் டீடாக்ஸ் செய்யும் தன்மை இந்த Pathimugam தண்ணீருக்கு உண்டு. கர்ப்பப்பை சுத்தம் செய்து அதிலுள்ள கழிவுகளை முழுமையாக வெளியேற்றி சுத்தம் செய்யும். கருப்பை மற்றும் அடிவயிற்றில் ஏற்படும் மாதவிடாய் வலிகளை குறைக்கவும் மெனோஸ் காலங்களில் ஏற்படும் அசௌகரியங்கள் மற்றும் அறிகுறிகளையும் கட்டுப்படுத்தும். இருமல், சளி. இந்த Pathimugam வேரில் ஆன்டிவைரஸ் மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் அதிகம் இருப்பதால் இந்த தண்ணீரை தொடர்ச்சியாக குடித்து வரும்போது பருவ காலங்களில் ஏற்படும் தொற்றுக்களிலிருந்து விடுபட முடியும். குழந்தைகளுக்கு சரி, பெரியவங்களுக்கும் சரி, இருமல், சளி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதை சரி செய்ய இந்த Pathimugam நீரை கொடுக்கலாம். கிட்னி ஸ்டோன். தினமும் இந்த Pathimugam தண்ணீரை குடித்து வந்தால் சிறுநீரக ஆரோக்கியத்திற்கும் கல்லீரல் ஆரோக்கியத்துக்கும் மிகவும் நல்லது. கல்லீரல் தூய்மைப்படுத்தி யூரினரி இன்ஃபெக்ஷன், பர்னிங் சென்சேஷன் போன்றவற்றை குறைக்கும்.
சிறுநீரகம் முறையாக திரவ கழிவுகளை வெளியேற்றும். கிட்னி ஸ்டோன் பிரச்சனை இருப்பவர்கள் இந்த pathimugam தண்ணீரை குடித்து வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கிட்னி ஸ்டோனும் கரைய ஆரம்பிக்கும். pathimugam நீர் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். உள்ளே வரும் வைரஸ்கள், பாக்டீரியாக்களை எதிர்க்கும் சக்தி அதிகரிக்கிறது. ஜலதோஷம், இருமல், காய்ச்சல் ஆகியவற்றை குறைக்க பயன்படுத்தலாம். உடல் எடை குறைக்க வேண்டும் என்பவர்களுக்கும் இது பயனுள்ளது. இது மெட்டபாலிசத்தை அதிகரிக்கிறது, கொழுப்பு சேர்வதை குறைக்கிறது. சர்க்கரை, கலோரிகள் எதுவும் இல்லாத இயற்கை ஹெர்பல் வாட்டர். pathimugam தண்ணீர் எப்படி தயார் செய்வது என்பதை பார்க்கலாம். 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 அல்லது 2 சிறிய துண்டு pathimugam போடவும். 5லிருந்து 10 நிமிடம் வரை கொதிக்க விடவும். தண்ணீர் ரோஸ் நிறமாக மாறும். அதை வடிகட்டி தினமும் குடிக்கலாம். இந்த pathimugam நீரை இப்படித்தான் குடிக்க வேண்டும் என்கிற கட்டுப்பாடு எதுவும் இல்லை. எப்படி வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் குடிக்கலாம். நாள் முழுக்க தண்ணீருக்கு பதிலாக இந்த நீரையே குடிக்கலாம். வழக்கமாக தண்ணீர் தாகத்தை குறைப்பதை விட இந்த நீர் நன்றாகவே தாகத்தை தணிக்கும். ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் குடிக்க வேண்டும் என்கிற அளவு எதுவும் இதில் கிடையாது. அதே போல் இதற்கென்ற தனி சுவை கிடையாது. சாதாரணமாக நாம் குடிக்கும் தண்ணீரின் சுவையிலே தான் இந்த நீரும் இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் ஆகிய 2 பேரும் இந்த pathimugam தண்ணீரை குடிப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இது ஒட்டுமொத்த உடலையும் டீடாக்ஸ் செய்யும். அது கர்ப்பப்பை சேர்த்து சுத்தம் செய்யும் என்பதால் கருவிற்கு பாதிப்பு ஏற்படலாம். அதனால் இதை குடிப்பது தவிர்ப்பது நல்லது. நண்பர்களே, இப்படி நம் வீட்டில் எளிதாக தயாரிக்கக்கூடிய pathimugam நீர் நம் வீட்டிலே தயாரித்து அதன் நன்மைகளை பெறுங்கள். இயற்கை நம்புங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். மற்றும் ஒரு இயற்கை ஆரோக்கிய பதிவில் சந்திப்போம். நலமாக இருங்கள். அதுவரை நன்றி, வணக்கம்.